Newmannar நேர்களுக்கு வணக்கம். பூனை குறுக்கே சென்றால் துரதிர்ஷ்டமா, கெட்ட காரியம் நடக்குமா, உண்மை என்ன? வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். சாஸ்திரத்தின் அடிப்படையில் நாம் வெளியே செல்லும் போது பூனையை பார்த்தாலோ அல்லது பூனை குறுக்கே போனாலோ இது கெட்ட சகுனம் என்று இன்று வரையிலும் நம்பப்பட்டுத்தான் வருகிறது. இதன் காரணமாக வெளியில் செல்லும் போது பூனையை கண்டால் சிறிது நேரம் நின்று தண்ணீர் குடித்துவிட்டு செல்ல வேண்டும் என்கின்ற வழக்கம் சாஸ்திரத்தில் பின்பற்றப்பட்டு வருகிறது. முன்னோர்களின் நம்பிக்கை அடிப்படையில் பூனைகள் வீட்டில் எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடிய தன்மைகள் கொண்டது. மேலும் பூனை இடமிருந்து வலமாக நகர்ந்தால் அது மோசமான அறிகுறி என்றும், வலமிருந்து இடமாக நகர்ந்தால் அது மங்களகரமான அறிகுறி என்றும் நம்பப்படுகின்றது. பூனை தொடர்பாக பார்க்கப்படும் சகுனங்களுக்கு பின்னால் மிக பெரும் உண்மை காரணங்களும் இருக்கத்தான் செய்கிறது. முன்னைய காலங்களில் எல்லாம் மக்கள் காடு வழியாக பயணம் செய்யக்கூடிய தேவை அதிகமாக இருந்தது. தற்காலத்தில் காணப்படுவதை போன்று வாகன வசதிகள், ஒளி வசதிகள் எல்லாம் இல்லை. அப்போது மாட்டு வண்டி அல்லது குதிரை வண்டி ஆகியனவற்றில் மாத்திரமே பயணம் செய்ய வேண்டிய தேவை காணப்பட்டது. இதில் நீண்ட தூரம் பயணம் செய்பவர்கள் பெரும்பாலும் இரவிலும் பயணம் செய்யும் வழக்கம் காணப்பட்டது. பூனைகளுக்கு இரவில் வேட்டையாடும் என்பதனால் பூனைகளின் கண்கள் இரவில் வெளிச்சம் மிகுந்ததாக இருக்கும். இந்த வெளிச்சம் மிகுந்த கண்களை குதிரைகளோ காளைகளோ பறவைகளோ பார்க்கும் பொழுது அவை பயப்படுகின்றன. மாட்டு வண்டியில் பயணம் செய்யும் போது பூனை குறுக்கே சென்றால் மாடுகள் பூனையின் கண்ணை பார்த்து பயந்து திசை மாறி செல்கின்ற வாய்ப்புகள் அதிகமாக இருந்தது. இதனால் விபத்துக்களும் ஏற்படும் வாய்ப்பு காணப்பட்டது. இதன் காரணமாகத்தான் பூனை குறுக்கே சென்றால் மாட்டு வண்டியிலேயோ அல்லது குதிரை வண்டியிலேயோ சிறிது நேரம் நிறுத்தி ஓய்வெடுத்துவிட்டு பின் செல்ல வேண்டும் என்பது சொல்லப்படுகிறது. இதனாலேதான் பூனை குறுக்கே வந்தால் துரதிர்ஷ்டம் என்று எமது முன்னோர்களால் சொல்லப்பட்டது. ஆனால் இன்றைய காலங்களில் அப்படி அல்ல. இது மாதிரி நல்ல வீடியோஸை பார்க்கறதுக்கு தொடர்ந்து நியூ மன்னாரின் யூடியூப் தளமூடாக இணைந்திருங்க.